வந்திருக்கிற இடமே மயில் வடிவில் இருக்கிற மயூரகிரி அப்படிங்கிற கதித்தமலை முருகன் கோயிலுக்கு தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கேற்றது மாதிரி முருகனே நமக்கு மயில் வடிவில் முன்னாடியே காட்சி தர்றாரு. நன்றி முருகா. ஓம் சரவணபவ.
ARIYA ULAGAM சேனலுக்காக நான் உங்கள் சித்தரசன். இப்போ நம்ம இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம். இந்த பக்கம் இந்த இடத்துல கதித்தமலை அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கான். வாங்க உள்ள அப்படி போகலாம். கதித்தமலை அருள்மிகு வெற்றி வேலாயுத சுவாமி முருகன் கோவில் இது. இந்த மலையோடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புது புது கல்யாணமான புதுமண தம்பதிகளுக்கு இந்த கோவில் வந்து ஒரு அரிய வரப்பிரசாதம். இந்த கோவிலை வழிபட்டால் அவங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும், செழிப்பாக இருக்கும். குழந்தை செல்வம், பொருட்செல்வம், அருட்செல்வம் எல்லாமே சேர்ந்து ஒரு செழிப்பாக இருக்குங்கிறது ஐதீகம். அதனால அந்த கோவிலில் வந்து புதுசாக கல்யாணமானவங்க எல்லாருமே வேண்டுதல் வச்சுட்டு இங்கே வந்து வழிபடுறாங்க. முன்னாடியே வழக்கம் போல் முருகனுடைய ஒவ்வொரு கோவில்லையும் முன்னாடியே ஒரு விநாயகர் சந்நிதி. இந்த சந்நிதி அப்படியே காட்டுங்க, இருப்பாங்க. ஒவ்வொரு கோவில்லையும் நல்லா அப்படியே உள்ள நல்லா தெரியுற மாதிரி நல்லா காட்டுங்க. ஒவ்வொரு கோவில்லையும் வந்து விநாயகரோட சந்நிதி இருக்குது. படிக்கட்டுகள் பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் படிக்கட்டுகள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் உயரமாகவோ ரொம்ப ஏறுறதுக்கு சிரமம் இல்லாமல் இருக்குது. இந்த மலை வந்து ரொம்ப உயரம் இல்லை, ஆனால் ரொம்ப நீளமான மலை. ஒரு மயில் வடிவில் இருக்கிறதுனால இந்த மலை வந்து மயூரகிரி அப்படிங்கிற ஒரு பேர்லையும் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், முருகன் வந்து ஞானப்பழத்துக்கு கோவிச்சுட்டு தாய் தந்தையோட கோவிச்சுட்டு வந்தப்ப இந்த மலையிலே நின்று போனதுனால இந்த மலைக்கு வந்து கோபித்த மலை அப்படின்னு ஒரு பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க. வேற என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறதை மேலே போயிட்டே பார்ப்போம் வாங்க. அகத்தியர் வந்து தவம் செஞ்ச இடமாவும் இந்த மலையை வந்து வரலாறு சொல்லுது. மேலும் சிற்றிலக்கியங்களில் முருகராந்தி, பதிகம் இதுகள்லையும் வந்து இந்த கதித்த மலையை பற்றி சிற்றிலக்கியங்களை குறிப்பிடுறாங்க. அதனால் அந்த மலை வந்து வரலாற்றில் இடம்பெற்றது மட்டும் இல்லை, இதிகாச இலக்கியங்கள்லையும் இந்த மலையை பற்றி இருக்குது. வேறு இந்த மலையினுடைய சிறப்பம்சங்கள் என்ன, வேறு என்னென்ன வழிபாடு தலங்கள் மேலே இருக்குது அப்படிங்கிறத வாங்க மேலே பார்த்துக்கிட்டே போவோம். இங்க வாங்க, இப்படியே கொஞ்சம் வாங்க, மெதுவாக வாங்க. இது எதுக்காக வச்சுருக்காங்கன்னே ஒன்றும் தெரியலை. இது தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். கல்லில் வந்து ஒரு தண்ணி தொட்டி மாதிரி வந்து தேங்கிறதுக்காக கட்டி வச்சுருக்காங்க. இது எதுக்குன்னே தெரியல, இந்த மலையில் இருக்குது. இது என்னன்னு தெரிஞ்சால் தெரிஞ்ச கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இதை என்னால் என்னென்னு யூகிக்க முடியல.
இந்த மலையில் ரொம்ப உயரமாக இல்லாதங்கிறனால ஒரு சமதளத்திலே இருக்கிறதுனால இந்த உயர்மின் கோபுரமும் இந்த வழியாக போகுது. இதையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து பதிவு பண்ணிடுவோம்.
இப்போ நம்ம மேலே படிக்கட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். இதில் படிக்கட்டில் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு கோவில்லையுமே இந்த வெள்ளை காவி, காவிங்கிற சிகப்பு, இதை ரெண்டு வர்ணமாக பூசுகிறாங்களே, இதனுடைய முழு அர்த்தம் என்னென்னா, அந்த ஒயிட்டு அப்படின்னு சொல்கிற அந்த வெள்ளை எதுக்காக குறிக்குதுன்னா, உயிரணுக்கள். உயிரணுக்கள் பெரும்பாலும் வந்து வெள்ளை தான், பெரும்பாலும் இல்லை வெள்ளை தான். அது கருமுட்டைங்கிறது சிவப்பு வடிவில் இருக்கும். இந்த இரண்டும் சேர்ந்து தான் மனித இனமே உருவாகுது. இது இரண்டும் சேர்ந்து தான் உலகங்கிறத வந்து மறைமுகமான ஒரு தத்துவத்தில் உணர்த்துறதுக்காகத்தான் எல்லா கோவில்லையுமே வந்து இந்த வெள்ளையையும் காவியையும் ரெண்டாக சேர்த்து அடிச்சிருக்காங்க. இதுதான் இந்த வர்ணத்துக்கு அர்த்தம். பக்கத்தில் வழக்கம் போல் முருகன் கோவில்னாலே அருள்மிகு இடும்பன் சன்னதி, இடும்பன் சன்னதின்னு ஒன்று இருக்குது. இடும்பரையும் வழிபட்டுக்குவோம். முருகன் கோவில் எல்லாத்துலேயும் தவறாமல் வந்து அந்த இடும்பனுக்குன்னு ஒரு சன்னதி வந்து அகத்தியர் இடும்பன் அப்படின்னு சொல்லி த தவறாமல் வந்துடுது. அது போல் இங்கேயும் இடும்பனுக்கும் சன்னதி இருக்குது. நாங்கள் மேலே மலையில் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ நம்ம மலையுடைய மேல் பகுதிக்கு வந்துட்டோம். கோயில் வந்து நட சாத்திட்டாங்க. கூட்டமெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. வாங்க மேலே கோயிலுடைய சுற்றுப்பிரகாரங்கள், பின்பக்கம் இருக்கிற ஆலயங்கள் என்னென்ன இருக்குங்கிறதையும் பார்ப்போம். அந்த கோயில் வந்து கொஞ்சம் நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அமைதியாக இருக்குது. நல்லாவும் வாகனங்கள் வந்து போகிறதுக்கு வசதியாகவும் இருக்குது. வாங்க மேலே பயணத்தை தொடர்வோம்.
மலையுடைய கோயிலுடைய உள்பகுதிக்கு வந்துட்டோம். மலை உச்சியில் நம்ம வந்த நேரம் நட சாத்தியாச்சு. நாலு மணிக்கு தான் திருப்பி நட திறப்பாங்க. சொன்னது மாதிரி இந்த கோயிலுடைய நம்ம கீழே சொன்னது மாதிரி இந்த கோயிலுடைய த வரலாறு, முருகன் வந்து இந்த ஞானபலத்துக்காக கோபிச்சுட்டு வர்றப்ப இந்த மலையிலையும் நின்று போனதுனால இந்த மலைக்கு கோபித்த மலை அப்படின்னு ஒரு பேர் சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்த மலையினுடைய வடிவமே வந்து ஒரு மயில் வடிவில் தான் இருக்குது. ஒரு நீல வடிவில் இருக்கிறனால மயூரகிரி அப்படிங்கிற பேரில் இருக்கிறனால இதை வந்து மயூரகிரி மலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது காலப்போக்கில் அப்படியே மாறி இது ஒரு தமிழ் உச்சரிப்புகள் நிறையா இருக்குது, கதித்த மலை அப்படின்னு இப்போ இந்த மலையை வந்து அழைக்கிறாங்க. கோவில் வந்து சின்ன மலையில் இருந்தாலும் கோவில் வந்து நல்லா பெருசாகவே இருக்குங்க. நல்ல சுத்தமாக பிரம்மாண்டமாக நல்லா கட்டியிருக்காங்க. நல்ல வழிபாட்டு உள்ளது. நம்ம வந்த நேரம் கோவில் பூட்டிட்டாங்க. மற்ற கோவில் வழிபாட்டு நேரங்களை வந்தால் நல்லா சிறப்பாக இருக்கும். எல்லா விதமான அம்சங்களோடு இருக்குது. சுற்றி வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. மேலும் கோயில் விரிவாக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்படியே வாங்க மேலே கோயிலுடைய மேற்பகுதி வந்து கீழ்ப்பகுதியில் அப்படி பார்ப்போம். எங்களை வந்து முருகராந்தி பதிகம் அப்படிங்கிற சிற்றிலக்கியங்களையும் இந்த மலையை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. அகத்தியர் தவம் செஞ்ச இடம்னு இந்த மலையை வந்து சொல்கிறாங்க. கட்டட வேலை வந்து பாருங்க, மலையோட விஸ்தீர்ணம் நடந்துட்டு இருக்கு.
கல்யாணமான புதுமண தம்பதிகள் வழிபடுவதற்கு ஒரு ஏற்ற இடம் இந்த கதித்தமலை. ரைட். இப்போ நம்ம மலையுடைய மேல் பகுதி கோவிலுடைய சுற்று பிரகாரத்தில் இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கோவில் தேரோட்டம், தேரோட்டம் கோயிலை சுற்றி வர்றதுக்கு மாதிரியான ஒரு வழி. மலைக்கு மேலே கோயில் தேரோட்டமும் இருக்குன்னு இருக்காங்க. மலையை சின்ன மலையாக தான் இருக்குது, ஆனால் வந்து சுத்தமாக இருக்குது. மேலே பக்கத்துல தென்னை மரம் முத கூட கூட இருக்குது. வாங்க மற்றது பார்ப்போம். இப்படியே வாங்க. இது தல விருட்சம். இப்படி எந்த பக்கம் வாங்க. தல விருட்சமாக பாலை மரம். நம்ம வீட்டுக்கு முகூர்த்தக்கால் மற்றபடி வீட்டுடைய கல்யாண இதுகளுக்கெல்லாம் வந்து ஊன்ற பாலை மரம் தான் இதுக்கு வந்து தல விருட்சமாக இருக்குது. நம்ம ஏற்கனவே கீழே சொன்னது மாதிரி இந்த கோவில் வந்து புதுமண தம்பதிகளுக்கு, கல்யாணமான புதுமண தம்பதிகள் இதை சுற்றுப்புறத்தில் இருக்க கிராமங்க, சுற்றுப்புறத்தில் இருக்க எல்லா கிராமத்தில் இருக்கவங்களுக்கும் முதல்ல முதல்ல கல்யாணமான புதுமண தம்பதிகளுக்கு இந்த கோயிலை கண்டிப்பாக வந்து வழிபடுறவங்க வழிபடுறாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமையவும் இது இந்த கோயில் வந்து ஒரு நல்ல மூலஸ்தானமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பாருங்க, ஸ்தல மரமாக வாழை மரம் இருக்குது. அப்படி இந்த காட்டுங்க மரத்தை. ஸ்தல விருட்சகம் வாழை மரம் அப்படி கொஞ்சம் நாள் பக்கத்தில் தெரியுற மாதிரி காட்டுங்க. இதில் பாருங்க, இந்த கண்ணாடி வளையல் எல்லாமே கட்டிருக்காங்க. இது காரணம் என்னன்னா, ஒவ்வொருத்தரும் புதுமண தம்பதிகள் அனைவரும் கல்யாணம் பண்ணவங்க எல்லாருமே கொண்டாந்து வேண்டுதலுக்காக பூரா பாருங்க வளையல் கட்டுறாங்க. கீழே வந்து ஒரு நாகர் சிலை, சிவனுடைய லிங்கத்தில் சேர்ந்து நாகர் சிலை இருக்குது. இந்த கோயிலுடைய ஸ்பெஷல் இதை இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கல்யாணமான புது தம்பதிகள் தவறாமல் இந்த முருகன் கோயிலுக்கு வர்றது சிறப்பு. வாங்க மற்றது என்ன இருக்குன்னு பார்ப்போம். கட்டுங்க. இப்போ நம்ம அந்த கோவிலினுடைய கீழ்ப்புறத்தில் இருக்கோம். பின்னாடி பக்கம் அந்த பக்கம் தெரியுது வந்து ஈரோட்டுக்கு போகிற விஜயமங்கலம் பெருந்துறையோட லைனு. கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு உயரமான கோவில்லாம் கிடையாதுங்க. ஒரு சின்ன ஒரு நீளமான ஒரு கரெக்டில் தான் இருக்குது. இந்த மலைக்கு சொன்னது மாதிரி மயூரகிரி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. மயில் வடிவில் இருக்கிறதுனால இதுக்கு வந்து மயூரகிரி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. சொன்னது மாதிரி இந்த மலை வந்து ஒரு மயில் வடிவில் தான் இருக்குது. கீழேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நீள வடிவில் ஒரு மயில் மாதிரி தான் இருக்கும். வாங்க இந்த மலையோட மற்ற பகுதியிலையும் பார்ப்போம். இப்போ நம்ம வந்து வள்ளி தெய்வானைக்குன்னு தனி சன்னதி இருக்குது. அந்த சன்னதி பக்கம் தான் போகிறோம். வாங்க மேலே போகிறோம். சன்னதி வந்து இப்போ வந்து பூட்டிட்டாங்க. பூட்டிட்டதுனால வந்து நம்ம உள்ளே போய் பார்க்க முடியல. நேரம் ஒரு மணிக்கு மேலே வந்ததுனால டைம் ஆகி போச்சு.
இது வள்ளி தெய்வானைக்கு தனி சன்னதி இருக்குது. வாங்க அடுத்தது பார்ப்போம். வழி திருப்பி அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இப்போ இந்த மலையினுடைய மேலே வழிபாட்டு தலங்கள் வேறு என்னென்ன இருக்குது? வள்ளி தெய்வானைக்கு தனித்தனி சன்னதி, அகத்தியரோட வழிபட்ட மலைன்னு வேற வந்து புராணங்களை சொல்லியிருக்கு, புராணங்கள் இலக்கியங்களை சொல்லியிருக்கு. மற்றபடி இந்த இதனுடைய தல விருட்சமாக பாலமரம் இருக்குது. புதுமண தம்பதிகளுக்கான ஒரு சிறப்பான ஒரு கோவில் இது. இந்த இடங்களை எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து கீழே வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.